முருகனின் அறுபடை வீடுகளில் முதற்படை வீடாக போற்றப்படும் மதுரை திருப்பரங்குன்றத்தில் தேர் திருவிழா களை கட்டியிருக்கிறது. இது குறித்த விவரங்களுடன் செய்தியாளர் சிவகுமார் இணைந்திருக்கிறார். சிவகுமார், தேர் திருவிழா நடைபெறுவதால் திருப்பரங்குன்றத்தை சுற்றி என்னென்ன ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது?
நிச்சயமாக லாவண்யா, அதாவது அறுபடை வீடுகளின் முதற்படை வீடான திருப்பரங்குன்றம் சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலின் தேரோட்டம் இன்று வெகு விமர்சையாக நடைபெற்று வருகிறது. ஆஹ் ஆண்டுதோறும் பங்குனி மாதமானது திருப்பரங்குன்றம் சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் பங்குனி பெருவிழா நடைபெறுவது வழக்கம். அதே போல் இந்த ஆண்டு கடந்த ஐந்தாம் தேதி பங்குனி பெருவிழாவானது கொடியேற்றத்துடன் தொடங்கியது. விழாவின் முக்கிய நிகழ்வான சுப்பிரமணிய சுவாமி தெய்வானை திருக்கல்யாண நிகழ்வு நேற்று நடைபெற்ற நிலையில் இன்று சுப்பிரமணிய சுவாமி தெய்வானை தேரில் அமர்ந்து கிரிவல பாதையில் வீதி உலா வந்து பக்தர்களுக்கு அருள்பாலிக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இன்று காலை ஆறு முப்பத்தி ஐந்து மணிக்கு சரியாக சுப்பிரமணிய சுவாமி தெய்வானை பெரிய தேரில் அமர்ந்து வீதி உலாவானது தொடங்கியது. ஏராளமான பக்தர்கள் தேரை வடம் பிடித்து இழுத்து சென்றனர். அரோகரா கோஷம் விண்ணை பிளக்க தேரோட்டமானது தொடங்கி நடைபெற்று வருகிறது. தொடர்ந்து தற்போது வந்து தேரானது மலையின் பின்புறம் தென்பரங்குன்றம் பகுதியில் வந்து வந்து கொண்டிருக்கிறது. இந்த தேரோட்டத்தின் நிகழ்வை முன்னிட்டு திருப்பரங்குன்றம் சன்னதியானது தேர் நிலையை வந்து அடையும் வரை நடை சாத்தப்படும் என கோவில் நிர்வாகத்தின் சார்பில் அறிவிக்கப்பட்டுள்ளது. உச்ச நிகழ்ச்சியான இந்த தேரோட்டத்திற்காக கிட்டத்தட்ட ஐநூறுக்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். கோவில் நிர்வாகத்தின் சார்பிலும் பொதுமக்கள் சார்பிலும் அங்கங்கே பக்தர்களுக்கு குடிநீர், பிரசாதம் உள்ளிட்டவைகள் வழங்கப்பட்டு வருகின்றன. ஏராளமான பக்தர்கள், அதாவது மதுரை, திருப்பரங்குன்றம், திருமங்கலம், உசிலம்பட்டி, சோழவந்தான் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளிலிருந்து பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் இந்த தேரோட்ட நிகழ்வை காண வந்திருக்கின்றனர். அரோகரா கோஷம் முழங்க பக்தர்கள் தேரை இழுத்துச் செல்லும் போது ஆடி அசைந்து சென்ற அந்த தேரானது பார்ப்பதற்கு கண்கொள்ளா காட்சியாக இருந்ததாக பக்தர்கள் தெரிவித்தனர். தொடர்ந்து பதினோரு மணி அளவில் தேர் கோவில் நிலையை வந்து அடையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. லாவண்யா.
விவரங்களுக்கு நன்றி ஹரிகிருஷ்ணன்.